Senthil Balaji எப்படி அரை மணி நேரத்தில் வந்தாருங்கிற கேள்விக்கு வேணால் இங்கே நம்ம சந்தேகத்தோடு பார்க்கலாம். அப்படி பார்த்தா கூட அது அவர் தொகுதி பக்கத்தில் இருந்திருக்கலாம், டக்குன்னு வந்திருக்கலாம். அந்த கூட்டத்தை கடந்து அவர் எப்படி வந்தாருங்கிற கேள்விகள் எல்லாம் இருக்குது. அதை வந்து வேணால் அந்த ஹாஸ்பிட்டல்லேயே அவர் உட்காந்துருந்தாரா, அல்லது ஹாஸ்பிட்டலுக்கு அடுத்தடுத்த வீடுகள் அவருடைய வீடாக இருக்கா, அது நமக்கு தெரியாது. இப்போ இந்த கேள்விக்கு வேணால் நீங்கள் வந்து கேட்கலாம், அது எப்படிங்க அப்படின்னு. ஆனால் ஒரு முதலமைச்சர், ஒரு அமைச்சர் பெருமக்கள் இவங்க எப்படி வந்தாங்கங்கிறது, ஏன்னா அவங்களுடைய கடமையே அதுதானே. ஒரு பெரிய பிரச்சனை நடக்கும்பொழுது எனக்கு அடுத்த நிமிஷம் நீ சொல்லணும், அதுதான் அதிகாரிகளுக்கு போடப்பட்ட உத்தரவு. அவங்க போகிறாங்க போகலங்கிறது அது அவங்களுடைய தனிப்பட்ட சுதந்திரம், போய் தான் ஆகணுங்கிறது வேறு. ஆனால் எந்த விஷயத்துக்கு நான் உடனே போகணும், எந்த விஷயத்துக்கு மறுநாள் போகணும், எந்த விஷயத்துக்கு ஒரு வாரம் கழிச்சு போகணுங்கிறது அவங்க முடிவு பண்ணுறது. இந்த விஷயத்துக்கு உடனே போகணும்னு நினச்சாங்க, வந்துட்டாங்க, அவ்வளோதான். இதை வந்து எப்படி அரை மணி நேரத்தில் தெரிஞ்சுதுங்கிறது வந்து சிஸ்டம் தெரியாதவங்க பேசுகிறது.
ஓகே.
நான் எப்பவுமே மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.